பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் இருபது, இறை வார்த்தைகள் பதிமூன்று மற்றும் பதினான்கு. வான தூதர்கள் மரியாளிடம், அம்மா, ஏன் அழுகிறீர் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ எனக்கு தெரியவில்லை என்றார். இப்படி சொல்லிவிட்டு அவர் திரும்பி பார்த்தபோது இயேசு நிற்பதைக் கண்டார். ஆனால் அங்கு நிற்பவர் இயேசு என்று அவர் அறிந்து கொள்ளவில்லை. கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த புதிய மாதத்தை தந்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். ஆண்டவரே, வான தூதர்களோடு சேர்ந்து உமக்கு நன்றி பலி செலுத்துகிறோம் சுவாமி. புனிதர்களுடைய கூட்டத்தோடு இணைந்து அயராது உம்மை நோக்கி நாங்கள் வணங்கி ஆராதித்துக் கொண்டு இருக்கிறோமே சுவாமி. நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. தகப்பனே, இந்த நாளில் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருப்பது, இந்த மாதத்தை காண காண் கண்டு இருப்பது உமது இரக்கத்தினால் என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. கடந்த மாதத்திலே எவ்வளவோ ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கின்றீர். உபவாசம் இருந்து ஜெபித்த பொழுது ஆண்டவரே, எங்களுக்கு உடைய உடலை நீர் ஆசீர்வதித்து இருக்கின்றீர், உடல் நோய்களை குணமாக்கி இருக்கின்றீர், எங்களை பலப்படுத்தி இருக்கின்றீர். ஆண்டவரே, உமது பாடுகளில் பங்கு கொண்டு ஒவ்வொரு வாரமும் ஜெபித்த பொழுது எங்களுடைய குடும்பத்தில் மாற்றத்தை கொடுத்து இருக்கின்றீர், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுத்து இருக்கின்றீர், குடும்பத்திலே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தந்து இருக்கின்றீர். அந்த மகிழ்ச்சியோடு நாங்கள் உம்மை நோக்கி வந்து ஜெபிக்க நாங்கள் கடமைப்பட்டு இருக்கிறோம் சுவாமி. நன்றி பலி ஏறெடுக்க வந்திருக்கிறோம் அப்பா. நான் மட்டுமல்ல, என்னோடு இணைந்து ஆயிரக்கணக்கான மக்கள் உம்மை ஆராதித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் சார்பாக நின்று உம்மிடம் நான் ஜெபிக்கிறேன் சுவாமி, உம்மை ஆராதிக்கிறேன் சுவாமி, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொரு பிள்ளைகளோடும் கூட இருப்பீராக, ஒவ்வொரு குடும்பத்திலும் இந்த நாளில் கடந்து வருவீராக. அந்த குடும்பத்தின் தேவைகளை நீர் சந்திக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
உண்மையிலே யார் யாரெல்லாம் நான் பாவம் செய்து விட்டேன், என் ஆண்டவருக்கு எதிராக சென்று விட்டேன், குற்ற பலி புரிந்து விட்டேன், குற்ற உணர்வோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன், என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலையில் இருக்கின்றேனே, இதற்கு காரணம் நான் செய்த பாவம், என் குடும்பத்தின் பாவம், என்னுடைய வாழ்க்கையிலே நான் செய்த பாவ பழக்க வழக்கங்கள் என்று உம்மை நோக்கி மன்றாடிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய தீமையான செயல்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவர்களுடைய நடத்தையை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்களுடைய குணநலங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் மீது உமது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் அவர்களை கழுவிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் கழுவும் பொழுதும் உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் கழுவப்படுவார்களே. நீர் அவர்களை தொடும் பொழுதும் உண்மையிலே பரிசுத்தம் அடைவார்களே. ஏனென்றால் பரிசுத்தம் இல்லாமல் எவன் ஒருவனும் கடவுளை காண முடியாது என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் உமது திருமுகத்தை பார்த்து கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கின்றோம். நீர் எங்களை நோக்கி கேட்கின்றீரே, ஏனம்மா ஏனப்பா நீ அழுது கொண்டு இருக்கிறாய் என்று. ஆம் தகப்பனே, எங்களுடைய குடும்பத்தின் பாரம், எங்களுடைய வேதனைகள், எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய நோய்கள், எங்களுடைய தீமைகள், எங்களுடைய கடன் பிரச்சினைகள், எங்களுடைய குடும்பத்திலே இருக்கக்கூடிய சாபங்கள், எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய திருமண தடைகள், எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தை பேரற்ற சூழ்நிலைகள் எங்களுக்கு கண்ணீரை வரவழைத்திருக்கிறது சுவாமி. இந்த நாளிலே எங்களுடைய கண்ணீரை துடைப்பீராக. நீர் மட்டுமே எங்களுடைய கண்ணீரை துடைக்க முடியும். மனிதர்களை நோக்கி இருந்து ஒவ்வொரு நாளும் எங்களுடைய குறைகளை சொல்லி சொல்லி ஆண்டவரே நாங்கள் சோர்ந்து போய் இருக்கின்றோம். முழு மனதோடு உம்மை தேடி வந்திருக்கின்றோம். உம்மீது நம்பிக்கை வைத்து விசுவாசத்தோடு வந்திருக்கிறோமே வந்திருக்கிறோமே சுவாமி. எங்களை கருணை கண் பார்ப்பீராக. எங்களுடைய பாவங்களை நீர் அப்புறப்படுத்தியதை போல் எங்களுடைய குடும்ப பாரங்களை ஆண்டவரே கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். உயிர்த்த ஆண்டவருடைய திரு பாதத்தில் வைத்து நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. அநேக பிள்ளைகள் விண்ணப்பம் செலுத்தியிருக்கிறார்களே, அந்த விண்ணப்பங்களை உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. உம்மால் எல்லாம் கூடுமே ஆண்டவரே. அந்த விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுப்பீராக. பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் கருணை கண் பார்ப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் மனம் இறங்கி அவர்களுடைய ஏக்கங்கள் எண்ணங்கள் எல்லாவற்றையும் அறிந்து செயல்பட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. திருவழிப்பாடு இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர்களுடைய கண்ணீர் அனைத்தையும் அவர் துடைத்து விடுவார். இனிமேல் சாவு இராது, துயரம் இராது, அழுகை இராது, துக்கம் இராது, முன்பு இருந்தவையெல்லாம் மறைந்து விட்டன என்று. ஆம் தகப்பனே, முன்பு இருந்த காரியங்கள் எல்லாவற்றையும் நீர் எடுத்து மாற்றுகின்றீர். பிள்ளைகளுடைய கண்ணீர் எல்லாவற்றையும் நீர் துடைக்கின்றீர். ஒரு மனிதன் வாழ்க்கையில் சாவு வரும் பொழுது அவன் வருத்தம் கொள்கின்றான். ஐயோ, நான் இந்த உலகத்தை விட்டு போக போகிறேனே, என்னுடைய பிள்ளைகளையும் குடும்பத்தையும் விட்டு போக போகிறேனே, என்னுடைய சாவு என்னை எந்த இடத்தில் கொண்டு போய் சேர்க்குமோ என்கின்ற ஒரு ஏக்கங்களும் எண்ணங்களும் இருக்கின்றன. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த நாளிலே நீர் தூய்மைப்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் விண்ணக வீட்டை அடைவார்கள் என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். துன்பங்களை எடுத்து மாற்றுவீராக, துயரங்களை அப்புறப்படுத்திடுவீராக, குடும்ப பாரங்களையும் அழுகைகளையும் அப்புறப்படுத்தி கண்ணீரை துடைத்து உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரையும் மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அநேக பிள்ளைகள் அதிகாலையிலே எழுந்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய ஜெப குரலை கேட்பீராக. அவர்களுடைய விண்ணப்பம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் வந்து சேர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. காவல் தூதர்கள் அவர்களுடைய விண்ணப்பங்களை உமது திரு சமூகத்தில் எடுத்து வருவார்கள் ஆக. எவ்வளவோ ஏக்கங்கள், எவ்வளவோ எண்ணங்களோடும் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக இந்த ஜெபத்தை கேட்டாவா கேட்டால் எப்படியாவது என் ஆண்டவர் பதில் கொடுப்பார், இந்த ஜெபத்தின் வழியாக ஜெபித்தார், என் ஆண்டவர் என்னை பார்த்து அவருடைய திருமுகத்தை ஒளிர செய்து குடும்பத்தில் மாற்றத்தை கொண்டு வருவார் என்கின்ற விசுவாசத்தோடு உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்து அவர்களுடைய உள்ள விருப்பங்களை நிறைவேற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க செய்வீராக. ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த நாட்களிலே உமது திரு சமூகத்திலே நிறைவாக வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எல்லா மாட்சிமையும் வல்லமையும் உமக்கே சொந்தம் சுவாமி. எல்லா சூழ்நிலையிலும் உம்மை மட்டுமே முன்னிலையில் நிறுத்தி நாங்கள் நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த நாளிலே வீடுகளில் இருந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களோ, என் ஆண்டவர் என்னை தொட மாட்டாராம், என் ஆண்டவர் என்னை தொட்டு இந்த நாட்களிலே என்னை தூய்மைப்படுத்த மாட்டாராம், குணப்படுத்த மாட்டாரா என்று சொல்லி உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய பிள்ளைகளை தொட்டு இந்த நாளிலே தூய்மைப்படுத்தி குணப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கடந்த மாதத்திலே மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு கன்னி தாயே, இந்த நாளிலே உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி ஒவ்வொரு நாளும் உமது மகனோடு இணைந்து இருக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்று தாருங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசருடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.